சங்கீதம் 3ல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள்.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள்!
பாருங்க, தாவீது சொல்றார் அந்த இடத்துல, ஆண்டவரே எனக்கு சத்துருக்கள் அதிகமா பெருகி இருக்கிறாங்கப்பா, நிறைய சத்துருக்கள் காணப்படுறாங்க. என் குடும்ப சத்துருவா மாறிடுச்சு, என் உறவு சத்துருவா மாறுது, அநேக சத்துருக்கள் எனக்கு பெருகி இருக்கிறாங்க. எனக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் அநேகர். ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேர் இல்ல, எவ்வளவு பேருங்களா? அநேக சத்துருக்களா பெருகி இருக்கிறார்கள், விரோதிகள் பெருகி இருக்கிறாங்களா. இன்னைக்கு தேவ பிள்ளைகளுக்கும் அநேக சத்துருக்கள் காணப்படுவாங்க, அநேக விரோதங்கள் காணப்படுவாங்க. அதெல்லாம் குறித்து நீங்க என்ன செய்யக்கூடாது? கவலைப்படக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. ஏன் கவலைப்படக்கூடாது, ஏன் சோர்ந்து போகக்கூடாது என்றால், சத்துருக்களை மிதித்து உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை மிதித்து போடுகிற வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் நமக்கு பலனாய் இருக்கிறவராய் காணப்படுகிறார், நமக்கு கேடகமாய் இருக்க காணப்படுகிறார்.
ஆமென்.
நமக்குள்ள தேவன் கிறிஸ்து இயேசு இருக்கும் பொழுது நம்ம எதை குறித்து என்ன செய்யக்கூடாதுங்க? கவலைப்படக்கூடாது. இன்றைக்கு அநேக கவலை, போராட்டம், வேதனை, அநேக சிந்தனைகளை குறித்து நமக்கு என்னவா இருக்குதுங்க? கவலை, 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 வேதனை, துன்பம், துயரம் எல்லாவற்றையும் குறித்து அநேக சிந்தனையோடு யோசித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களோடு பேசுகிறார். இன்றைக்கு சத்துருக்கள் அநேக பெருகிட்டு இருக்கிறாங்களா? சோர்ந்து போகாதீங்க. அநேக விரோதங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள்.
இல்லை என்று என் ஆத்துமாவை அநேகராய் இருக்கிறார்கள்.
இங்க பாருங்க, அவர் கேட்டது மாத்திரமல்ல, இங்க இன்னொரு வார்த்தையை தாவீது சொல்றாரு, ஆண்டவரே என்னை குறித்து என்ன சொல்றாங்க தெரியுமா? அவர் வணங்குற தேவனிடத்துல அவருக்கு ரட்சிப்பெல்லாம் கிடையாது, அவங்க தேவன் காப்பாற்ற மாட்டார், அந்த தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அநேகர் சொல்றாங்களாம். எப்படி சொல்றாங்களா? அநேகர் சொல்றாங்களாம். தாவீது அத்தியம் ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, ஆண்டவரே சத்துருக்கள் அநேக பெருகிட்டாங்க, நீங்க என்ன ரட்சிக்க மாட்டீங்கன்னு சொல்றாங்கப்பா, இப்படியெல்லாம் பேசுறாங்க. ஆனா நான் மூன்றாம் வசனம், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகமும் என் மகிமையும், பாருங்க, என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர்.
ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர்.
கரங்களை தட்டுறீங்களா?
ஹல்லேலூயா.
அப்பாக்கு கரங்களை தட்டலாமா? ஆண்டவருக்கு கரங்களை தட்டலாமா? ஆண்டவர் நமக்கு எப்படியா இருக்கிறார்களா?
தலையை உயர்த்துகிற.
கேடகமாகவும் ஆண்டவரை மகிமைப்படுத்த நமக்கு தேவன் வல்லவராகவும் நம் தலைகளை உயர்த்துகிற தேவனாய் நமக்குள்ள காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, உங்களுக்கு ஆண்டவர் அநேகர் சொல்லலாம், இவங்க தேவன் இவங்களை ரட்சிக்க மாட்டாரு, இவங்க தேவன் இவங்களை கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லட்டும், எல்லாருமே சொல்லட்டங்க. ஆனா ஆண்டவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர் தான் நம் தேவனாய் காணப்படுகிறார். நம் ஜெபத்தை கேட்கிறவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறார். நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்க ஜெபத்தை கேட்பார்.
ஆமென்,
நீங்க கண்ணீர் விடும்போது உங்க கண்ணீரை துடைப்பார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆறுதல் படுத்துகிற ஒரே தேவன் நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு ஒருவர் மாத்திரமேமா.
நன்றி ராஜா. ஆமென்,
அநேக வேதனையோடு வந்திருக்கலாம், அநேக கலக்கத்தோடு வந்திருக்கலாம். சத்துருக்கள் அநேக பெருகிட்டார்களே, அநேக நிந்தைகள் பெருகி கொண்டிருக்கிறது, அநேக விரோதங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. என்னை காண்பதற்கு யாருமே இல்லை என்று அநேகர் சொல்லட்டும். உன்னை காண்பதற்கு யாருமே இல்லை என்று அநேகர் சொல்லட்டும். ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசம் பெரியதாய் காணப்படணும். இங்க சொன்னது போல ஆண்டவருடைய வார்த்தை, ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகம். எவ்வளவு சத்துருக்கள் நமக்குள்ள பெருகி கொண்டாலும், எவ்வளவு பிசாசு நமக்கு சோதனையை கொண்டு வந்தாலும், நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அப்பா, எல்லா உபத்திரங்கள் மத்தியிலும் எல்லா போராட்டங்கள் மத்தியிலும் எனக்கு கேடகமா நீங்க இருக்கிறீங்க இயேசுவே.
ஆமென், ஆமென்.
நீங்க என் கேடகம் அப்பா, என் தலையை உயர்த்துவீங்க நீங்க என்று சொல்லி நம் தேவனாகிய கர்த்தர் மேல, இயேசு கிறிஸ்து மேல நம்ம விசுவாசிக்கணும். என்ன பண்ணணுங்க?
விசுவாசி
விசுவாசிக்கணும். விசுவாசிக்கிறவன் பிழைப்பான், விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் வாழ முடியும், விசுவாசிக்கிறவன் ஜெயத்தை காண முடியும்.
பிழைப்பான், பதறான். ஆமென்.
அதுதான் தேவன் நமக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம் முன்னோர்கள் விசுவாசத்துல வாழ்ந்தார்கள்.
ஹல்லேலூயா.
விசுவாசமுள்ள ஜெபம் பிஞ்ஞானிகளை ரட்சிக்கும். விசுவாசமுள்ள ஜெபம் உன் வாழ்க்கையை மாற்றும். விசுவாசமுள்ள ஜெபம் உன் பயத்தை போக்கும். விசுவாசமுள்ள ஜெபம் உன் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி கொடுக்கும். விசுவாசமுள்ள ஜெபம் உன் சத்துருக்களை மிதித்து போட தேவன் வல்லவராயிருப்பார்.
ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.